தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானண்ணா நன்னா நன்னா நன்னானே நானண்ணாம்.
செய்தார் தன்னை நானண்ணாம் தன்னை நானே நானண்ணாம் தன்னை நானண்ணாம் நானே நானண்ணாம்.
அப்படி செய்தார் என்ன செய்யுவோம் நாங்கள் கன்னிமார்களே, இப்போ எங்களுக்கோர் பெண் குழந்தை இல்லே தொல்லையே.
செய்தார் தன்னை நானண்ணாம் தன்னை நானே நானண்ணாம் தன்னை நானண்ணாம் நானே நானண்ணாம்.
அப்படி செய்தார் என்ன வரமுமோ நீங்கள் வேண்டி வந்தீரோ, அதை இந்த இடத்தில் சொல்லும் எங்கள் நம்பிராஜனே.
செய்தார் தன்னை நானண்ணாம் தன்னை நானே நானண்ணாம் தன்னை நானண்ணாம் நானே நானண்ணாம்.
அப்படி உங்களுக்கு ஆட்டம் நின்னுங்க, ஆட்டம் இல்லைன்னா ஆடாது. எல்லாரும் உங்களை பார்த்து காயும் கனிகளே அங்கே விளையும் கவனம், அங்கே குழந்தை நம்பிராஜன் மக்கள் தான் கவனம்.
தம்பி இந்த பக்கம் வந்துரு.
செய்தார் தன்னை நானண்ணாம் தன்னை நானே நானண்ணாம் தன்னை நானண்ணாம் நானே நானண்ணாம்.
அப்படி செய்தார் என்ன செய்யுவோம் நாங்கள் கன்னிமார்களே, இப்போ எங்களுக்கோர் பெண் குழந்தை இல்லை தொல்லையே.
செய்தார் தன்னை நானண்ணாம் தன்னை நானே நானண்ணாம் தன்னை நானண்ணாம் நானே நானண்ணாம்.
அப்படி
நான் இந்த முன்னாடி எடுத்து வைக்கிறோம்ல, இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா மாற்றி நம்ம கால் நடப்போம்லங்க, அந்த மாதிரி மாற்றி தான் எடுத்து வச்சு அப்புறம் திரும்பி ஒரு அடி எடுப்போம். ஆனால் இப்போ வந்து ஸ்டைலாக இருக்கணும். இப்போ எப்படி மாற்றி இருக்கிறாங்கன்னா ஒரே கால் ஒரே கை இப்படி எடுத்து வச்சு அதே கையை இப்படி திருப்பி கீழே ஒரு அடி மேலே ஒரு அடி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஒன் இந்த சைடு ரைட் சைடு வலது கை பக்கம், அடுத்தது டூ, அடுத்தது உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஒரே கால் உங்களோட வலது கால் முன்னாடி எப்பவுமே நீங்கள் எடுத்து வைக்கிறப்ப வலது கால் கால் தான் வலது கால் எடுத்து வைப்பீங்க. கையை மாற்றி மாற்றி வரும் ஒவ்வொன்றுக்கும். ஆனால் கால் வந்து எப்பவுமே உங்களோட ரைட் லெக் மட்டும்தான் முன்னாடி எடுத்து வைப்பீங்க. ஒரே கால் ஒரே கை. கால் எடுத்து வைக்கிறப்ப கையும் மேலே வந்து ஒரு சுற்று சுற்றணும். மறுபடியும் இப்படி சென்டரில் இப்படி எடுத்து வச்சு ஒரு சுற்று சுற்றி கீழே ஒரு அடி மேலே ஒரு அடி. ஓகேங்களா? ஒன்றுமே இல்லை. இப்படி முன்னாடி அந்த ஸ்டெப்பு உங்களுக்கு கிளாரிட்டி ஆயிடுச்சுங்களா? அதுக்கப்புறம் அந்த முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வலது காலை எடுத்து வச்சு வலது கையை ஒரு சுற்று. ஓகேங்களா? முன்னாடி எடுத்து வச்சு ஒரு சுற்று சுற்றி இப்படி திரும்பி இந்த கையை தான், இந்த கையை அப்படியே எதுவுமே பண்ண வேண்டாம். சரிங்களா? இப்படி வந்து இப்படி ஒரு சுற்று சுற்றி கீழே ஒரு அடி மேலே ஒரு அடி. ஓகேங்களா? அந்த சுற்றுறதெல்லாம் உங்களுக்கு வந்து போக போக வந்துடும். இப்போதைக்கே கொஞ்சம் மெதுவாக தான் வரும். இந்த கையை இப்படி வந்து இப்படி காலை எடுத்து வச்சு கீழே ஒரு அடி மேலே ஒரு அடி கீழே ஒரு அடி மேலே ஒரு அடி எடுத்து அடிக்கிறப்ப என்ன பண்ணுவோம்? கம்பல்சரி கீழே அடிக்கிறப்ப உங்களோட வலது கால் முன்னாடி தான் வரணும். மேலே அடிக்கிறப்ப நம்ம பின்னாடி தான் வரணும் வலது கால். சரிங்களா? இடது கால் அப்படியே தான் நிற்கணும். உங்களோட ரைட் லெக் மட்டும் முன்னாடி பின்னாடி வரணும். ஓகேங்களா? இப்போ முழுசா அடிங்க பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, இப்படி எடுத்து வச்சு கீழே ஒரு அடி. ஓகேங்களா? திரும்புறப்ப சல்லுன்னு திரும்பக்கூடாது, ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சு அதுக்கப்புறம் திரும்பணும். புரியுதுங்களா? அல்லமா டவுட் இருக்கா? இன்னொரு தடவை பண்ணிடலாங்களா? இதோட ஒன் டூ, முன்னாடி எடுத்து வச்சு த்ரீ ஃபோர். ஓகேங்களா? முன்னாடி இதுக்கு வந்து என்ன பண்ணணும்? ஒரே கால் ஒரே கை தான் வரணும். முன்னாடி முன்னாடி ஸ்டெப் எடுத்து வைக்கிறப்ப ஒரே கால் ஒரே கை வந்து அதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சு திரும்பி கீழே ஒரு அடி மேலே.
தியாஸ்ரீ உட்காரு.
புரியுதுங்களா எல்லாத்துக்கும்? ஆடலாங்களா?
தியாஸ்ரீ.
ஒரு ரெண்டு.